கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள சுண்ணாம்புக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஞான பிரசன்னாம்பிகை சமேத காளஹஸ்தீஸ்வரர் கோயில். இந்த ஆலயத்தில் உறைந்துள்ள இறைவன் ஆந்திர மாநிலம் ஸ்ரீ காளஹஸ்தியில் உள்ள வாயுலிங்கேஸ்வரருக்கு இணையான வகையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. காளஹஸ்திக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இந்த தலத்தில் சென்று வழிபட்டால் அப்பலனை அடைய முடியும் என்பது நம்பிக்கை. ராகு கேது குறைபாடுகளால் ஏற்படும் சங்கடங்களை தீர்க்கும் ஸ்தலமாக இக்கோவில் விளங்குகின்றது. இக்கோவிலில் மூலவராகவும் உற்சவராகவும் காளஹஸ்தீஸ்வரர் காட்சி தருகின்றார். அம்பாளாக ஞான பிரசன்னாம்பிகை காட்சி தருகின்றாள். கோவிலில் ஸ்தலமரமாக வன்னி மரம் அமைந்துள்ளது. ஞான பிரசன்னாம்பிகை அம்பாள் இறைவனுக்கு இடதுபுறம் ஈசானிய பகுதியில் தெற்கு நோக்கி நின்று பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள். இக்கோவிலில் மூலவரின் சிலை அருகே பிரகாரத்தில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரை வழிபட்ட வண்டு, பாம்பு, யானை போன்றவற்றின் சிற்பங்கள் அமைய பெற்றுள்ளன. தூண்களில் கிரகணங்களின் நிகழ்வுகள் குறித்த சிற்பங்களும் மீன், நாகம் போன்றவற்றின் சிற்பங்களும் அமைந்துள்ளது. தொழில் பிரச்சினை, நிலம் பிரச்சினை, கடன் பிரச்சினை ஆகியவற்றில் இருந்து மீண்டு வெற்றி கிடைக்கும் வகையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் காலபைரவர் சன்னதியும் இவ்வாலயத்தில் அமைந்துள்ளது. சிவபக்தரான ஸ்ரீ கண்ணப்ப நாயனார் மூர்த்தியும் சூரிய பகவான் மூர்த்தியும் ஆஞ்சநேயர், பெருமாளும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகின்றனர். சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, துர்காம்பிகை மற்றும் நவகிரக சன்னதிகளும் இவ்வாலயத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி, சித்திரை, கிருத்திகை, வைகாசி மாத விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆடிக்கிருத்திகை, நவராத்திரி உற்சவம் போன்ற அனைத்து விழாக்களும் நடைபெற்று வருகின்றன. பிரதோஷ காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து பிரார்த்தனை செய்து அருள் பெற்று வருகின்றனர்.